வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். ஒரு ஆண்டிற்குள் 100க்கும் மேற்பட்ட புற்றுநோய் அறுவை சிகிச்சைகளை செய்து ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் மருத்துவர்கள் சாதனை புரிந்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய அவசியம் சமுதாயத்தில் அனைவருக்கும் உள்ளது. புற்றுநோய் முன்கூட்டியே கண்டறிந்து சரியான நேரத்தில் சரியான சிகிச்சை செய்தால் புற்றுநோயை குணப்படுத்த முடியும். தஞ்சாவூர் ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டரில் சிறப்பு புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் லெசின் குமார், புற்றுநோய் ஹீமோதெரபி மருத்துவ நிபுணர் டாக்டர் ரவி தென்றல் ஆகியோர் ஊடகங்களுக்கு விளக்கமளித்தனர்.
நம்மளது காமாட்சி மெடிக்கல் சென்டர் உங்களுக்கெல்லாம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். நியூஸ் 18 தமிழ்நாடு மூலியமாக டெல்டா மாவட்டத்தில் சிறந்த மருத்துவமனையாக தேர்ந்தெடுக்கப்பட்டது என்பதையும் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நமது ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் ஒரு ஆஸ்பத்திரி எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற நிர்ணயிக்கக்கூடிய NABH லெவலில் 6th edition லெவலை நம்ம தான் பெற்றுள்ளோம். இந்த டெல்டா மாவட்டத்தில் முதல் முதலாக பெற்றுள்ள இந்த மருத்துவமனை என்பதையும் தங்களுடன் பகிர்ந்து கொள்ள மிக ஆசைப்படுகிறேன். எங்களது அழைப்பிற்கிணங்கி வந்துள்ள உங்களுக்கு அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் அண்ட் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மிக ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக நாங்கள் இப்போது கேன்சர், இந்த காமாட்சி ஹாஸ்பிட்டல் இருக்க கேன்சர் டிபார்ட்மெண்ட் பற்றி பேசணும் அப்படின்னா, இப்போ இங்கே சார் சொன்ன மாதிரி நாங்கள் மூணு பேர் இருக்கோம்: surgical oncologist, medical oncologist, radiation oncologist. எப்போவுமே ஒரு கேன்சர்னு வந்துச்சுனாலே ஒரு காம்ப்ரிஹென்சிவ் கேர். காம்ப்ரிஹென்சிவ் கேர்னா ஒரு கீமோதெரப்பி கொடுக்குற டாக்டர், சர்ஜரி பண்ண டாக்டர், ரேடியேஷன் பண்ண டாக்டர், மூணு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது தான் பேஷண்ட்டுக்கான கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். ஆக்சுவலாக அந்த காம்ப்ரிஹென்சிவ் கேர் தான் இங்கே கொடுக்கணுன்றது தான். நான் இங்கே வரதுக்கு முன்னாடி அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட்ல அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருந்தேன். அங்கே பார்க்கும்போது நம்ம டெல்டா சைட்லேருந்து பீப்புள் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேருக்கு ஒரு பேஷண்ட் பார்த்தீங்கன்னா டெல்டா சைட்லேருந்து வருவாங்க. வந்துட்டு ஏன்னு கேட்டால் இங்கே எங்களுக்கு காம்ப்ரிஹென்சிவ் கேர் இல்லை, இங்கே வந்து இந்த மாதிரி சர்ஜரி பண்ணுறதுக்கோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வீடு எடுத்து தங்கியிருப்பாங்க. அப்போதான் வந்து நம்ம ஊர்லயே நிறைய இந்த மாதிரி காம்ப்ரிஹென்சிவ் சென்டர் ஓப்பன் பண்ணும்போது பேஷண்ட்டுக்கு இந்த பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். அந்த கிளாஸ் ட்ரீட்மெண்ட்டை நம்ம ஊர்ல இருக்கிற மக்களுக்கே கொடுக்கலாம் அப்படின்றப்ப தான் நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் பண்ணோம். நானும் அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட் முடிச்சேன், கவிதன் சாரும் அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட் தான். நாங்கள் ரெண்டு பேரும் பேட்ச்மேட்ஸ் தான் ஆக்சுவலாக. அதனால நான் surgical oncologist or medical oncologist, so that பேஷண்ட்டுக்கு ஒரு கம்ப்ளீட் கேர் கிடைக்கணுன்றது தான் எங்களோட இன்டென்ஷன் ஆக்சுவலாக. ஏன்னா நம்மளோட ஒரு கிளாசிக் ட்ரீட்மெண்ட், அதாவது வந்து இந்த டைம்ல மேக்ஸிமம் என்ன கேன்சர், ஏன்னா கேன்சர் ட்ரீட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது டே பை டே மாறிட்டே இருக்கும். ஏன்னா அப்டேட் ஆகும், புதுசாக மெடிசன் வரும், புதுசாக ஒரு சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் வரும். பட் ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம ஊர்ல இருக்கிற மக்களுக்கு அதே வேர்ல்டு கிளாஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்றது நம்மளோட இன்டென்ஷன். அது நம்ம ஊர்ல இருக்கும்போது இங்கே அதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, இது எல்லாமே நம்ம அஃபோர்டபுள் காஸ்ட்ல பண்ண முடியுது. ஏன்னா பேஷண்ட்டுக்கு அங்கே போய் ஒரு மந்த் அங்கே ஸ்டே பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அதோட காஸ்ட் வந்து அப்படியே டபுள் ஆயிடும் ஆக்சுவலாக. பட் இங்கே அவங்க வீட்ல இருந்தே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு.
நம்ம கூட கம்யூனிகேட் பண்றது ரொம்ப ஈஸி. இப்போ இன்ஸ்டியூட் மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பேர் இருப்பாங்க, கம்யூனிகேட் பண்றது கஷ்டம். ஆனால் நம்ம கிட்ட கம்யூனிகேட் பண்றது ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம சர்ஜரி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறதுல அட்வான்ஸ் சர்ஜரிஸ் என்னென்ன இருக்கோ எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் இங்கே. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம டெல்டா மக்கள்கிட்ட அவேர்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம கேன்சர் இன்ஸ்டியூட்ல இருக்கிற பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 4ல இருக்கிறவங்க தான் அதிக பேர் இருப்பாங்க. பட் ஆனால் இங்கே வர பேஷண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 60 to 70% பேர் ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2ல ஒரு அவேர்னஸ் இருக்கு. யாராவது ஒரு டாக்டர் பார்க்குறாங்க, அவங்க பார்த்து அவங்க ரெஃபர் பண்றாங்க, இல்லை யாராவது நியூஸ்லயோ இதுலயோ பார்க்குறாங்க, இது மாதிரி டவுட் இருந்ததுன்னா உடனே ஒரு கேன்சர் டாக்டர் பார்க்கணுன்ற அவேர்னஸ் வருது. அவங்க இங்கே வந்து ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2ல வரும்போது நம்ம கம்ப்ளீட்டாக குணப்படுத்தி கியூர் பண்ண முடியுது ஆக்சுவலாக பேஷண்ட். இதே ஸ்டேஜ் 4ல வந்தாங்கன்னா குணப்படுத்த முடியாது, கண்ட்ரோல் தான் பண்ண முடியும். ஆனால் ஸ்டேஜ் 3ல வரும்போது நம்ம கீமோதெரப்பி கொடுத்து அதுக்கப்புறம் அவங்கள வந்து டவுன் ஸ்டேஜ் பண்ணி சர்ஜரி பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இல்லை ஏதாவது நமக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த ஸ்டேஜ்ல பேஷண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்களோ அந்த ஸ்டேஜ்ல தான் நம்ம குணப்படுத்த முடியும். ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2ல இருந்தாங்கன்னா கம்ப்ளீட்டா குணப்படுத்தி நார்மல் லைஃப்க்கே அவங்க போயிடுவாங்க. ஸ்டேஜ் 3 இருந்தாங்கன்னா குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ஆனா ஸ்டேஜ் 4க்கு குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பண்ணி ஏதாவது ஸ்க்ரீன் டிடெக்டர் ஆரம்ப நிலையில கண்டறிகிற கட்டியை வந்து கம்ப்ளீட்டா குணப்படுத்த முடியும். அது ஒண்ணு. அப்புறம் நம்ம இங்கே பண்றது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ பிரஸ்ட் கேன்சர் இருக்கு அப்படின்னா பிரஸ்ட் கேன்சருக்கு வந்து முன்னாடி ட்ரீட்மெண்ட் வந்து பிரஸ்ட்டை ஃபுல்லா ரிமூவ் பண்ணி தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. பட் ஆனா இப்போ அந்த மாதிரி இல்லை. பிரஸ்ட் கேன்சருக்கு கட்டி மட்டும் ரிமூவ் பண்ணாலே போதும். அந்த ட்ரீட்மெண்ட்டும் நம்ம இங்கே பண்ணிட்டு இருக்கோம். பிரஸ்ட் கன்சர்வேட்டிவ் சர்ஜரிஸ் சொல்லுவோம், அது பண்ணிட்டு இருக்கோம் இங்கே. அதுக்கப்புறம் வயிற்றுல இருக்கிற புற்றுநோய் most of the patient almost ஒரு 80% பேருக்கு வந்து ஓப்பன் சர்ஜரி பண்றதுல கேன்சர் வந்து லாப்ரோஸ்கோபிக்லேயே சர்ஜரி பண்றோம். ஸோ பேஷண்ட் 1 வீக்லேயே வீட்டுக்கு போயிடுறாங்க ஆக்சுவலாக. மூணாவது விஷயம், இப்போ நம்ம இந்த கம்மிங் இயர்ல ரேடியோ தெரப்பி பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரேடியோ தெரப்பி வந்துருச்சுன்னா it's a complete cancer setup. ஆக்சுவலாக இங்கே வெளியில இருக்கிற சிட்டி சைட்ல மெட்ரோபாலிட்டன் சிட்டில என்ன ட்ரீட்மெண்ட் அவைலபிள் இருக்கோ அது எல்லாமே சிங்கிள் ரூஃப்ல நம்ம இங்க கொண்டு வரது தான் நம்மளோட இன்டென்ஷன் ஆக்சுவலாக.
சைக்கிள்ஸ் போடணும். இதே வந்து பேஷண்ட் வந்து சென்னைக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து எவ்ரி 3 வீக்ஸ் போகணும். அது இல்லாமல் கீமோதெரப்பி போட்டதுலேருந்து எவ்ரி 7th டே வந்து போய் பிளட் டெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி இதுக்காக சென்னை வரைக்கும் போய் அலையிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஒரு 6 சைக்கிள்ஸ் கீமோ கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பேஷண்ட் வந்து 12 to 14 times வந்து சென்னை விசிட் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ இங்கேயே நம்ம டெல்டா ரீஜன்லேயே இங்கே இருக்கிறதுனால பேஷண்ட் வந்து அன்னன்னைக்கே போட்டு டே கேர் ப்ரொசீஜர்னு சொல்லுவோம். மார்னிங் 10 o'clock வந்துட்டு கீமோதெரப்பி போட்டுட்டு அன்னைக்கு ஈவினிங்கே சேம் டேவே டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ பேஷண்ட்டோட கம்ஃபர்ட்டில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்கிறதில்ல. அதே மாதிரி பிளட் டெஸ்ட் எடுக்க திரும்ப 1 வீக் கழிச்சு வர சொல்லுவோம். அதுவுமே வந்து அவங்க ஓபி ப்ரொசீஜராக வந்து பார்த்துட்டு ஓபியாகவே போயிடுறாங்க. ஸோ கீமோதெரப்பி தவிர இப்போ வந்து நிறைய அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்ஸ் வந்துருச்சு. இப்போ வந்து இம்யூனோதெரப்பி, டார்கெட்டட் தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இம்யூனோதெரப்பிங்கிறது நம்மளோட ஓன் எதிர்ப்பு சக்தியை, இம்யூன் செல்ஸை ஆக்டிவேட் பண்ணி அந்த கேன்சர் செல்ஸை வந்து டிஸ்ட்ராய் பண்ணுறது. ஸோ இங்கே வந்து நம்ம இம்யூனோதெரப்பியும் 3 to 4 பேஷண்ட்ஸ்க்கு போட்டோம். கிட்னி கேன்சருக்காக ஆப்ரேட் பண்ண பேஷண்ட்ஸ்க்கு இம்யூனோதெரப்பியும் போட்டுட்ருக்கோம். அடுத்து டார்கெட்டட் தெரப்பி அப்படின்றது என்னென்னா, இப்போ மார்பக புற்றுநோயில் ஒரு சில புற்றுநோய்கள் வந்து ஒரு பர்டிகுலர் மரபணு மாற்றங்களால் ஏற்படும். ஹெர்2ங்கிற ஒரு மரபணு மாற்றங்களால் ஏற்படும். ஸோ அந்த ஜீனை வந்து டார்கெட் பண்ணி போடுறது தான் டார்கெட்டட் தெரப்பி. இங்கேயுமே 2-3 பேஷண்ட்ஸ்க்கு டார்கெட்டட் தெரப்பி போயிட்டுருக்கு. ஸோ டார்கெட்டட் தெரப்பிக்கு கீமோதெரப்பி மாதிரி மற்ற சைடு எஃபெக்ட்ஸும் இந்த மாதிரி எதுவும் இருக்காது. ஸோ டெல்டா ரீஜனில் இந்த மாதிரி சிங்கிள் ரூஃப்குள்ளே 3 ஆன்காலஜி சர்வீசஸும் வர்றது இதுதான் ஃபஸ்ட் டைம்.